Sabarimala Ayyappan கோயிலில் மகர ஜோதி தரிசனத்திற்காக அந்த திரு ஆபரணங்கள் கொண்டு வரக்கூடிய அந்த பணி என்பது சரங்குத்தியை தாண்டி இன்னும் சில நிமிடங்களில் சன்னிதானத்தை சென்றடையும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. லட்சக்கணக்கான பக்தர்கள் மகர ஜோதி தரிசனத்திற்காக சபரிமலை சன்னிதானத்தில் காத்திருக்கிறார்கள். பல ஏற்பாடுகள் என்பது தேவசம் போர்டு நிர்வாகத்தால் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் சிறப்பு நேரலையில் ஐயப்பனுடைய பல்வேறு சிறப்புகள் குறித்து நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். சார், இப்போ இந்த பல விஷயங்களை நம்ம பேசிட்டோம். ஆனா அதுல அடிப்படையில நமக்கு இருக்கக்கூடிய திரும்ப திரும்ப அந்த கேள்வி அப்படிங்கிறதே, அவர் இந்த அவதரித்த பிறகு அவருடைய தந்தை தாய்க்கு ஐயப்பன் செய்து கொடுத்த அந்த ஒரு ப்ராமிஸ் அப்படிங்கிறத இப்படி இப்போ வரைக்கும் வந்து ஃபாலோ பண்றாரு அப்படிங்கிறது தான். அது அது எந்த சிறப்பு அப்படின்னா, ஒரு அரண்மனையிலிருந்து வரக்கூடிய திரு ஆபரணத்துக்கே வந்து அதை தொட்டு வணங்கக்கூடிய அளவுல பக்தர்களோட நம்பிக்கை இருக்கும்போது அந்த கதையினுடைய தாத்பரியமா நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்?
இல்லை, அந்த ஸ்ட்ரெச் என்னன்னா, சி இப்போ இல்லை, அந்த காலகட்டத்திலே வந்து அப்பேற்பட்ட ஒரு பையன் தனக்கு பிறந்து ஒரு கடவுளே குழந்தையாக வந்து பிறக்கிறது வந்து எவ்வளோ பெரிய பாக்கியம், எத்தனை பெற்றோர்கள் கிடைக்கும் அது. ஸோ அப்போ ராணி வந்து என்ன பண்ணுறா, ஐயோ இந்த மாதிரி தெய்வ குழந்தைகிட்ட நம்ம பொய் சொல்லிட்டோமே அப்படின்னு மதர்ஸ் கில்ட்டி. ஏன்னா இந்த உலகத்தில் யார் வேணால் தப்பு பண்ணலாம், அம்மா எப்படி தப்பு பண்ணுவா? ஸோ அப்பேற்பட்ட அந்த கில்ட்டினஸ் அந்த குழந்தைக்கு கொடுத்துட்டோமே அப்படின்ற ஒரு கில்ட்டினஸில் ராஜா சொல்கிறான், நான் உன்னை பார்த்துக்காம விட்டேன் ஐயப்பா, நீ யாருன்னு தெரியாமல் வந்துட்டேன், மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி, இப்போ இனிமேல் நீ எங்களோட வாழு அப்படின்னு சொல்லும்போது அந்த குழந்தை சொல்ல, இல்லை இல்லை வேண்டாம், எனக்கு வந்து நான் தனியாக காட்டில் நான் எனக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைச்சிக்க நான் விரும்புகிறேன். இந்த அவதாரம் என்னுடைய நோக்கம் என்னென்னா, பக்தர்களுக்கு வந்து நான் நித்திய பிரம்மச்சாரியாக இருந்து நான் வந்து ஒரு காட்டில் போய் தவம் பண்ணி என்னுடைய அவதாரத்தை நான் ஃபுல்ஃபில் பண்ண போகிறேன். என்னுடைய பக்தர்களுக்கு நான் அங்கே வந்து சபரிமலையிலேருந்து அவங்களுக்கு அருள்பாலிக்க போகிறேன். ஆனால் அதே நேரத்தில் அப்போ நாங்கள் பெற்றோர்களாக எங்களுக்கு என்ன பார்ப்போம், எங்களுக்கு இந்த புத்திர சுகத்தை நீ வாழ்நாள் முழுக்க கொடுப்பியா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. கேட்டதுக்கு ஐயப்பன் சொல்கிறான், இல்லை இல்லை, உங்களுக்கு மறுநாள் முழுக்க உங்களுக்காக நான் மகனாக இருப்பேன். அது என்றைக்குன்னா MakaraSankranti அன்னைக்கு. நீங்கள் எப்படிலாம் என்னை ராஜா மாதிரி ட்ரெஸ் பண்ணி பார்க்கணுன்னு ஆசைப்படுறீங்களோ, எப்படிலாம் எனக்கு எவ்வளோ நகையை பூட்டி எனக்கு என் மேலே ஆபரணம் சாத்தி எனக்கு பட்டாடை வச்சு எப்படி ராஜா கிரீடம் வச்சு எப்படி நீங்கள் பந்தளத்து ராஜா மாதிரி நான் அலங்காரம் பண்ணிக்கிறீங்களோ, ஒரு நாள் உங்களுக்கு அந்த நாளை நான் தரேன். அன்றைக்கி வந்து அரண்மனையிலேருந்து வர அத்தனை மரியாதையும் நான் எடுத்துக்கிறேன். அப்பா அம்மாவா நீங்கள் ரெண்டு பேரும் வந்து என்னை தரிசனம் பண்ணிவிட்டு என் கூட அன்றைக்கி இருந்துட்டு போங்க அப்படின்னு ஐயப்பன் வந்து சத்தியம் பண்ணி கொடுக்குறாரு. அந்த நாள் தான் இந்த MakaraSankranti. அப்போது அதே நேரத்தில் உங்களுக்கு நான் இங்கே காட்சி கொடுக்குற நேரத்தில் என்னுடைய பக்தர்களுக்கு நான் ஜோதி வடிவாக சங்கராந்தி அன்னைக்கு நான் உங்களுக்கு காட்சி தருவேன். என்னை வந்து ஜோதி மூலமாக என்னுடைய பக்தர்களை என்னை சேவிப்பாங்க. அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் இருள் நீங்கி, அதுதான் the light always gives immense happiness to all our லெகசிஸ். அதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய அசத்தோமா சத்கமய தமசோமா ஜோதிர்கமய மிருத்யோமா அமிர்தம் கமயன்னு நம்ம சொல்கிறோம். இது இங்கே ஒன்றும் இல்லை, கார்த்திகை தீபமும் அந்த கான்செப்ட் தான். ஏன்னா இருள் நீங்கி நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை சாரோஸ் மா, அதாவது லைஃப்பில் பணம் ஒண்டி எல்லாருக்குமே லைஃப்பில் வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை கிடையாதுமா. பணத்தை மீறி எவ்வளவோ பிரச்சனைகள்லாம் இருக்குது. At end of the day peace where you going to get? எங்கே எவ்வளோ விலை கொடுத்து வாங்குவீங்க பீஸை? எல்லாருமே வாங்கின பீஸ் கிடச்சதுன்னா எல்லாரும் பணத்தை வச்சு வாங்கிடுவாங்களே. பணத்தால் வாங்க முடியாத ஒரு சில உலகத்தில் இன்னும் இருக்குல்ல. ஸோ அப்போ யார்கிட்ட போய் நிற்பாங்க? கடவுள்கிட்ட தான் போய் நிற்கணும். ஸோ அப்பேற்பட்ட நிம்மதியும் அப்பேற்பட்ட ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்கும் இந்த வைபவத்தில் ஐயப்பன் என்ன சொல்கிறாருன்னா, ஒன்றும் வரி பண்ணிக்காது. இந்த ஒரு நாள் நீ என்ன பண்ணுற, உன் அரண்மனையிலேருந்து இருக்கிற அத்தனை நகையும் எடுத்துன்னு வா, என்ன நீ வந்து அழகை போட்டி அழகு பார்த்துக்கோ. அன்றைக்கி நான் ஃபுல்லாக உனக்கு பையனாக உனக்கு இருந்து உன் கூடயே நான் இருக்கேன், அப்பா அம்மாவா நீங்கள் என் கூடயே இருங்க, ஸ்பெண்ட் பண்ணுங்க. அதே நேரத்தில் என் பக்தர்களுக்கு நான் ஜோதியாக காட்சி தந்து அன்றைக்கி அவங்க என்னை தரிசனம் பண்ணிட்டோம். இந்த ஒரு நாள் உங்களுக்கு என்னென்னா, நீங்கள் எப்படி என்ன ட்ரெஸ் பண்ணுறீங்களோ, எப்படி என்ன அழகு பார்க்குறீங்களோ, இன்றைக்கி வாள் வைக்கிறது, முகத்தில் இது வைக்கிறது, சந்தனம் பூசுறது, அது பண்ணுறது, பட்டாடை வைக்கிறது, ராஜா மாதிரியே நான் அலங்காரம் பண்ணுவேன். மீதி நாள் ஃபுல்லாக நான் எப்படி இருக்கணுமோ நான் அப்படி தான் இருப்பேன். அந்த கொடுத்ததுனால ப பந்தளராஜா என்ன பண்ணுறான், இருக்கிற அரண்மனை இருக்கிற எல்லா நகையும் எடுத்து ஐயப்பனுக்கு பூட்டி அழகு பார்த்து அன்றைக்கி ஒரு நாள் ஐயப்பனை நகையால், அதனால்தான் எத்தனை நகைகள் எத்தனை ஆபரணங்கள் ஐயப்பனுக்கு கொண்டு போய் சேர்த்தாலும் இந்த ஒரு துளசி மாலைக்கு வந்து அது ஈடாகாதுன்னு சொல்லுவாங்க.
அதுக்கு ஒரு பாட்டே இருக்குங்க.
ஆமாம், துளசி மாலையொடு உரசி உறவாடு தங்கம் முத்து பவளமுனிகளும் போகிறதே, அதை கோர்த்து எடுக்க உயிரை நாராய் தந்திடவோ, பந்தள நாட்டின் பொன்னாபரணங்கள் மலையேறி சன்னதிக்கு போகுதே, பந்தள நாட்டு முறை மரியாதை இதுவோ, பெருமாள் கருடனாக காவல் வந்தாரோ, திருவாபரணம் தாங்கி போகும் புண்ணியரே, உங்கள் பாதம் தொட்டால் புண்ணியமாகும் நிற்பீரோ. இல்லை, எவ்வளோ கன்ஃப்ளிக்டாக இருந்தாலும் அந்த ஒரு நாள் இன்னைக்கு கொண்டு என் கருடன் வரணும் சொல்லுங்கள். கருடன் கரெக்டாக இப்போ வரும், சுற்றும் போ, கரெக்டாக அந்த ஆபரண பெட்டி வரும்போது அது காவல் காக்கும் கருடன். அது என்ன அம்மா is protecting, அதுதான் தாத்பரியம்மா. சபரிமலை வந்து முழுக்க முழுக்க வந்து அத்தனை சத்தியம் நடந்ததெல்லாம் சத்தியம். ஆக்சுவலாக சத்தியஸ்வரூபன், அதனால தான் பேர் அவருக்கு. ஒவ்வொரு ஒவ்வொரு சம்பவமும் அங்கே நடக்கிற சம்பவம் பார்த்தீங்கன்னா, அந்த மஞ்சமாதாவுக்கு அவர் மோட்சம் கொடுத்தது. இன்றைக்கும் சரங்குத்தி வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சமாதா வந்து பார்க்கறது. அதனால தான் மஞ்சமாதா என்ன சொல்கிறா, இன்றைக்கி பாருங்கள், கல்யாணம் ஆகாதவங்க கல்யாணம் ஆனவங்க எல்லாரும் வந்து போய் அந்த ரவிக்க துணி வைப்பாங்க. அது என்ன தெரியுமா, எனக்கு தான் ஐயப்பன் என்னை கல்யாணம் பண்ணிக்கல, இவங்களுக்காக அந்த பாக்கியம் நடக்கணும் மஞ்சமாதா நடத்தி வைக்கிறா. இப்படியாவது ஐயப்பன் மனசரங்கி நம்ம மேலே பரிதாபப்பட்டு நம்மளை கல்யாணம் பண்ணிக்கிறாரா? ஆனால் மஞ்சமாதாவுக்கு தெரியாது, இந்த ஜென்மம் முழுக்க ஐயப்பன் அவதாரம் எடுத்துருக்கிறது வந்து நித்திய பிரம்மச்சாரின்னு.